அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே சினிமாவில் மிகப்பெரிய உயரத்தில் உள்ள சில பிரபலங்களை கேப்டன் தான் அறிமுகப்படுத்தினார். பொதுவாகவே மதுரைக்காரர் என்றாலே விஜயகாந்துக்கு தனி பிரியம் இருக்குமாம். அதனால் அவர்களுக்கு படங்களில் வாய்ப்பு வாங்கி தருவார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அக்கடதேச மொழிகளில் உள்ள நடிகர்களையும் விஜயகாந்த் வளர்த்து விட்டிருக்கிறார். அவர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ராகுல் தேவ். அஜித் நடிப்பில் வெளியான வேதாளம் படத்தில் வில்லனாக மிரட்டி இருந்தவர் தான் ராகுல் தேவ். இவர் முதல் முதலில் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான படம் விஜயகாந்தின் படம்தான். அதாவது 2008ஆம் ஆண்டு விஜயகாந்த் நடிப்பில் வெளியான அரசாங்கம் படத்தில் ராகுல் தேவ் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். கலாபவன் மணி. மலையாள சினிமாவில் புகழ்பெற்ற நடிகராக இருந்தவர் தான் கலாபவன் மணி. தமிழில் இவர் சில படங்களில் நடித்திருந்தாலும் விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்ததன் மூலம் பிரபலம் அடைந்தார். பிறகு தமிழில் கலாபவன் மணிக்கு நிறைய பட வாய்ப்புகள் குவிந்தது. சலீம் கவுஸ். பாலிவுட்டின் பிரபல நடிகரான சலீம் கவுஸ் விஜயின் வேட்டைக்காரன் படத்தில் நடித்திருந்தார். இவர் தமிழில் திருடா திருடா, வெள்ளிவிழா போன்ற படங்களில் நடித்துள்ளார். மேலும் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சின்ன கவுண்டர் படத்தில் சக்கரை கவுண்டர் என்ற எதிர்மறையான கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். முகேஷ் ரிஷி. தமிழ், மலையாளம், கன்னடம் போன்ற பல மொழி படங்களில் நடித்து பிரபலமானவர் தான் முகேஷ் ரிஷி. இவர் சூர்யாவின் சிங்கம் படத்தில் நடித்திருந்தார். இதற்கு முன்னதாக இவர் கேப்டன் வல்லரசு மற்றும் ரமணா ஆகிய படங்களில் நடித்திருந்தார். தமிழில் இவருக்கு விஜயகாந்தால் தான் வாய்ப்பு கிடைத்தது. கஷான் கான். வில்லன் கதாபாத்திரங்களில் பெரும்பாலும் நடித்து மிரட்டியவர் தான் கசான் கான். இவர் தமிழ், மலையாளம் படங்களில் நடித்தாலும் மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தது சேதுபதி IPS படம்தான். இந்த படத்தில் விஜயகாந்த் வாய்ப்பு வாங்கி கொடுத்த நிலையில் இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு சென்றார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.